மின்சார தடை என்பது சின்னக்கானலின் தலைவலியாக மாறி வருகிறது. இரவு பகல் வித்தியாசம் இல்லாமல் தான் பல மணி நேரம் மின்சார தடை ஏற்படுவதும் அரசு நிலையங்கள் உட்பட உள்ளவைகளின் செயல்பாடுகள் தடுமாற்றத்தில் மூழ்க காரணமாக மாறி வருகிறது. கடந்த தினம் இரவுதான் பல மணி நேரம் மின்சார தடை ஏற்பட்டது. அரசு மருத்துவமனை பாதுகாக்கப்பட்டிருந்த மருந்துகள் கூட பாழாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. மின்சாரம் இல்லாததன் காரணமாக மாணவ மாணவிகளின் கல்வியும் அதிகளவு பாதிக்கிறது. தினந்தோறும் ஏராளமான சுற்றுலா பயணிகள் வரக்கூடிய சின்னக்கானலில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட சிறியதும் பெரியதுமான ஹோம் ஸ்டேக்களும் ரிசோர்ட்டுகளும் உள்ளன. ஏராளமான முறை மின்சாரம் தடை ஏற்படுவது இங்குள்ள செயல்பாடுகளை தடுமாற்றத்தில் மூழ்க செய்கிறது. சின்னக்கானல் பஞ்சாயத்தில் சிங்குகண்டம் எண்பது ஏக்கர் முன்னூற்றி ஒன்றாம் காலனி, முத்தம்மா காலனி, அப்பர் சூரியநெல்லி போன்ற பகுதிகளில் காட்டு யானை அட்டுழியம் அதிகரித்துள்ளது. இரவு நேரங்களில் மின்சாரங்களும் இல்லாததன் காரணமாக பொதுமக்கள் வெளியில் இறங்கக்கூட பயப்படும் நிலை ஏற்பட்டுள்ளது.
ചിന്നക്കനാൽ ഗ്രാമപഞ്ചായത്തിലുള്ള മുഴുവൻ ജനങ്ങളെയും കെ എസ് ഇ ബി രാജകുമാരി ഉള്ള ഓഫീസുമായി ബന്ധപ്പെട്ട് ചിന്നക്കനാൽ പഞ്ചായത്തിലുള്ള മുഴുവൻ ജനങ്ങളെയും വഞ്ചിക്കുകയാണ്. ചിന്നക്കനാൽ ഗ്രാമപഞ്ചായത്തിലുള്ള റിസോർട്ടുകളും വിദ്യാർത്ഥികളും ബോഡിമെട്ട് തുടങ്ങി പവർ ഹൗസ് ചിന്നക്കനാൽ വരെയുള്ള പതിമൂന്ന് കിലോമീറ്ററിൽ വൈദ്യുതി ക്ഷാമം വല്ലാതെ മുട്ടുകയാണ്. ഈ വൈദ്യുതി ക്ഷാമം അഞ്ച് മണിക്കൂർ മുതൽ ആറ് മണിക്കൂർ വരെയാണ് വൈദ്യുതി ക്ഷാമം വല്ലാതെ കട്ടായി പോകുന്നത്. വിനോദസഞ്ചാര കേന്ദ്രങ്ങൾ പല രീതിയിൽപ്പെട്ടുള്ള റിസോർട്ടുകളുമുണ്ട്. ഈ റിസോർട്ടുകളും വിദ്യാർത്ഥികളും രാത്രി വിദ്യാർത്ഥികൾ പഠിക്കാനുള്ള സംവിധാനം ഈ അഞ്ച് മണിക്കൂറും ആറ് മണിക്കൂറും കറണ്ട് കട്ടായി കഴിഞ്ഞാൽ എങ്ങനെ ഈ വിദ്യാർത്ഥികൾ പഠിക്കും?
கேஎஸ்இபி ராஜகுமாரி செக்ஷன் பகுதியில் சின்னக்கானல் உட்பட சின்னக்கானலிலிருந்து இருபத்தி இரண்டு கிலோமீட்டர் தூரத்தில் ராஜகுமாரி மின்சாரம் தடைபடும் போது கேஎஸ்இபி அதிகாரிகள் விவரம் அறிவித்தாலும் எந்தவித நடவடிக்கையும் இல்லை என்று பொதுமக்கள் தெரிவிப்பது. நியூஸ் பீரோ, ராஜகுமாரி.